மோடியினுடைய செல்லப்பிள்ளை அண்ணாமலை, அவர் கேட்டா இல்லைன்னு சொல்லிடுவாரா? அனுமதி அளிச்சிட்டாரு. பாஜகவினர் குஷியில் இருக்கிறாங்க, மோடிக்கு நன்றி சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். இதற்கிடையில நம்ம முதல்வர் எல்லாரை விடவும் முந்திக்கொண்டு மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லி இருக்கின்றார். எப்பா நீண்ட நாள் பிரச்சனைப்பா, நான் சொன்னதை காது கொடுத்து கேட்டு அனுமதி அளிச்சிருக்க பாரு, அதுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லணும்பா. பிரச்சனையை தீர்க்கணும்னா இந்த விஷயத்தை சீக்கிரமா முடிக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமா முடிச்சிடலாம்பா 2027க்குள்ள. நீங்க இப்படி அனுமதி அளிப்பீங்கன்னு சொல்லிவிட்டு நாங்க நினைக்கவே இல்லைங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு பாஜக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திமுக மாறி மாறி மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கின்றார்கள். மோடியினுடைய செல்லப்பிள்ளை அண்ணாமலை என்பது தெரியும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அண்ணாமலை கேட்டு தான் அனுமதி கொடுத்தாங்களா, இல்ல முதல்வர் கேட்டு தான் அனுமதி கொடுத்தாங்களா அப்படின்றதான் இந்த வீடியோ நாம விரிவா பார்க்க போறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம், நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். முதல்ல அண்ணாமலை அவர்கள் மோடி அவருடைய செல்லப்பிள்ளையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிந்து அரசியல் நிகழ்வெல்லாம் பார்க்கின்ற பொழுது மோடியினுடைய செல்லப்பிள்ளை தான் அண்ணாமலை. எப்படின்னு கேளுங்களேன். பாஜக வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கணும், அதற்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போப்பா அண்ணாமலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அண்ணாமலை என்ன முடிவெடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா பாஜக தமிழகத்தில் வளரணும்னா அதுவும் தலைமையில கூட்டணி இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அதை தேசிய தலைமையானது ஏற்றுக்குச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியோ தோல்வியோப்பா தனித்து தான் போட்டிட்டாங்க, அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு. இரண்டாவது அண்ணாமலையை நீக்கணும், அப்பதான் அதிமுக பாஜக கூட்டணியானது தொடரும், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனா அமித்ஷாவா இருந்தாலும் சரி மோடியா இருந்தாலும் சரி அண்ணாமலையை முன்னிறுத்தி தான் பிரச்சாரம் நடந்தது. அண்ணாமலை வந்து பாஜக இருப்பாரு, தலைவராக இருப்பாரு, இஷ்டம் வந்தா அதிமுக கூட்டணி வைக்கட்டும், இல்லைன்னா போய்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிப்புட்டு நம்ம மோடியும் அமித்ஷாவும் அண்ணாமலை செல்லப்பிள்ளையா இருப்பதனால தான் அதிமுக கோரிக்கையை ஏற்று அவங்க வந்து தலைமையிலிருந்தும் நீக்கல, ரெண்டாவது கட்சி விட்டு நீக்கல, அப்படியே வச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். இரண்டாவது அண்ணாமலைக்கு எதிராக ஒட்டுமொத்த ஊடகமும் தவறான செய்தியை பரப்பிச்சு திமுக அண்ணாமலை மீது பரப்பாத அவதூறுகளே கிடையாது. அதுலேயும் உட்கட்சி பூசல்ல சீனியர் ஜூனியர் என்ற பிரச்சனையானது வெடித்து கிளம்பிச்சு. நாடாளுமன்ற தோல்விக்கு பிறகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதிய அத்தியாயத்தை எழுத பார்த்தாங்க, அண்ணாமலைக்கு எதிராக களம் இறங்கினாங்க. ஆனாலும் அமித்ஷா அவர்கள் தமிழிசையை கூப்பிட்டு தான் கண்டிச்சாங்களே கண்டு அண்ணாமலையை கூப்பிட்டு கண்டிக்கவில்லை.
பாஜகவுக்கு அண்ணாமலை மீது ஒரு அன்பு இருக்கிறது. அண்ணாமலை வச்சு தமிழகத்தை ஆள வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதனால பாஜகவுடைய செல்ல பிள்ளை அண்ணாமலை மாறாத அன்பு கொண்டு இருக்கின்றார். ரெண்டாவது, மாறாத நம்பிக்கை வச்சுங்கிறாரு அண்ணாமலை மீது. அண்ணாமலை எதை செய்தாலும் நல்லது தான் செய்வார். எதை சொன்னாலும் பாஜகவுக்கான நல்ல விஷயங்களை தான் சொல்வார். அவர் எதை செய்தாலும் சரி மக்களுக்கானவற்றை தான் செய்வார், தனக்காக செய்ய மாட்டார் அப்படின்னு வந்து மோடி நம்புறதுனால தான் எத்தனையோ தடங்களுக்கு பிறகு, எத்தனையோ மறுப்புக்கு பிறகு மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கு மோடி அரசாங்கமானது அனுமதி அளித்திருக்கிறது. 63,246 கோடிக்கு மெட்ரோ இரண்டாம் கட்ட பணியை மத்திய மாநில அரசாங்கங்கள் இணைந்து செயல்படுத்தலாம் என்று மத்திய அமைச்சரவையானது ஒப்புதல் அளித்திருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய போக்குவரத்து பிரச்சனையானது இனி தீரப்போகுது, சென்னை தொழில் வளர்ச்சியில் இன்னும் உயரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி அளித்ததுக்கு மோடி அவர்கள் வாழ்த்தும் தெரிவித்திருக்கின்றார். பாஜகவினர் கொண்டாடுறாங்க. அண்ணாமலை கேட்டாரு, அதனால மோடி அவர்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும், அட போப்பா, 2018 நாங்கள் ஏதோ தவறான ஒரு முடிவு எடுத்துட்டோம். அந்த 2018 நாங்கள் தவறான முடிவு மட்டும் எடுக்கலைன்னு வச்சுங்களேன், மத்திய அரசாங்கமானது முதல் கட்ட மெட்ரோ பணிக்கு எப்படி நிதி கொடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிக்கு வந்து நிதி கொடுத்துருப்பாங்க. அவசரப்பட்டுட்டோம். ஆனால் எங்கிட்ட நிதி இல்லை. நிதி இருந்தால் நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா தானாக செயல்படுத்தி விடுவோம். இன்னைக்கு வாத்தியார்களுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நிலை இருக்குது. வாத்தியார்களுக்கு காலதாமதம் பண்ணக்கூடாது, சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி எங்களை கடிச்சிட்டு இருக்கிறாரு. நீங்கள் என்னடான்னு கேட்டீங்கன்னா, கல்விக்கான நிதியை கொடுங்க ஐயானா, PMC பள்ளியை தமிழகத்தில் தொடங்குறியா, தேசிய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிறியா அப்படின்னு சொல்லிவிட்டு தேசிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் தர வேண்டிய காசை கொடுக்காம நிறுத்திவிட்டீங்க. இப்படி ஏகப்பட்ட நிதி சுமை இருக்கின்ற போது மெட்ரோனுடைய இரண்டாம் கட்ட பணியை நாங்கள் எப்படி நடத்துறது? அதனால் உங்களுடைய அனுமதியுடன் உங்கள் நிதியும் வேணும் அப்படின்றதுக்காக மோடி அவர்களை கடந்த 27ஆம் தேதி போய் நான் சந்தித்தேன். மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அனுமதி அளிச்சிருக்கிறார். அவருக்கு நன்றி. 2027க்குள்ளாக மெட்ரோ பணியினுடைய இரண்டாம் கட்டத்தை முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக மோடிக்கு வாழ்த்தை தெரிவித்திருக்கின்றார். இதில் நாம் என்ன நினைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை கேட்டதுக்காக கொடுத்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் இங்கே விரிவாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சென்னையில் போக்குவரத்து நெரிசல் இருக்குது. இதெல்லாம் மத்திய அரசாங்கமானது குறிப்பிட்டு இருக்கக்கூடியது. இரண்டாவது, போக்குவரத்து நெரிசல் காரணமாக, வாகன பெருக்கம் காரணமாக சரியான இடத்துக்கு சரியான நேரத்தில் மக்கள் போய் சேர முடியல. அதனால் பொது போக்குவரத்தாக மெட்ரோவை மாற்றணும். ஏற்கனவே முதல்கட்ட பணியை முடித்து மெட்ரோவை பொது போக்குவரத்தாக மாற்றின பிறகு சில தடங்களில் வந்து இன்னைக்கு மக்கள் சரியான நேரத்துக்கு போகிறாங்க. அதனால் அங்கே பல தொழில் நிறுவனங்கள் வந்திருக்குது, வேலை வாய்ப்பு பெருகி இருக்குது. அதே மாதிரி மாதவரத்தில் இருந்து கிண்டி தொழில்பேட்டை வரைக்கும் அதோட லைட் ஹவுஸில் இருந்து பூந்தமல்லி வரைக்கும், அதுக்கப்புறம் மாதவரத்திலிருந்து சோழிங்கநல்லூர் வரைக்கும் கிட்டத்தட்ட 118.9 கிலோமீட்டர் அளவுக்கு இரண்டாம் கட்ட மெட்ரோ பணியானது நம்ம நிறைவு செய்ய போகிறோம். இப்படி நிறைவு செய்கின்ற போது குறிப்பாக தென் சென்னை பகுதியில் நிறைய IT company இருக்குது. அந்த IT company வந்து நிறைய தொழிலாளர்கள் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பல தொழில் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் தென் சென்னையில் தொடங்கி இருப்பதனால பல நிறுவனங்கள் அந்த பகுதியே வந்து தேர்ந்தெடுப்பதனால தொழில்துறையினும் வருவதற்கு, பொருட்களை கொண்டு வருவதற்கு போக்குவரத்து நெரிசல் காரணமாக பெரிய தடங்களாக இருக்குது. அதனால் தென் சென்னையை மேம்படுத்த வேண்டும் என்றால் மெட்ரோ பணி மிக மிக முக்கியம். அதுலேயும் மாதவரத்திலிருந்து சோழிங்கநல்லூர் வரைக்கும், பூந்தமல்லியிலிருந்து லைட் ஹவுஸ் வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்தோம்னா இந்த மெட்ரோ பணியில் 128 ஸ்டாப்பிங் இருது. அப்போது எத்தனை கோடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ பணியை நிறைவு செய்தால் பயனடைவாங்க. இதெல்லாம் மத்திய அரசாங்கம் குறிப்பிட்டு உங்களுக்கான பிரச்சனைக்கு நாங்கள் பணம் தரோம், மெட்ரோ பணியாக முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ விரிவாக சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? அண்ணாமலை அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விரிவாக கடிதம் எழுதியிருந்தார். ஏன்னா மோடி அரசாங்கம் வந்த பிறகுதான் இந்த 10 ஆண்டு காலத்தில் உள்கட்டமைப்பானது உயர்ந்திருக்கு. இது அண்ணாமலை அவர்களே குறிப்பிட்டிருப்பார். ஏற்கனவே வந்து தமிழகத்தில் முதல் கட்ட மெட்ரோ பணியை முடித்ததாக இருந்தாலும் சரி, சாலை மேம்பாடாக இருந்தாலும் சரி, தேசிய சாலைகளுடைய நீளத்தை அதிகரித்ததாக இருந்தாலும் சரி, அகலப்படுத்ததாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் மோடி அரசாங்கத்தில் தான் நடந்தது. காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது, அவங்க சாலை போக்குவரத்தோ மெட்ரோ பணியோ அதில் கவனம் செலுத்தினாங்களா என்று நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, நீர் வழியாக இருந்தாலும் சரி, விமான வழியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ரயில்வே பணிகளாக இருந்தாலும் சரி, மோடி அவர்கள் வந்த பிறகுதான் எல்லாம் வேகம் எடுத்தது, நிதி ஒதுக்கப்பட்டது. பல மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுடன் ஒன்று தரை வழியாக, விமான வழியாக, நீர் வழியாக இணைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தான் குறிப்பிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய தேவையை கருதி இந்த மெட்ரோ பணிக்கு நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கணும். மத்திய அரசாங்கம் ஒரு 50% போட்டோம், மாநில அரசாங்கமானது ஒரு 50% போட்டோம், ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுத்திங்கன்னு வச்சுங்களேன், வேகமாக செயல்படுத்தலாம். ஆனால் தமிழக அரசாங்கமானது நிதி இல்லாத காரணத்தினால நத்தை வேகத்தில் மெட்ரோ பணியை செஞ்சிட்டு இருக்காங்க. மழைக்காலம் வந்தாச்சு, எங்கே பார்த்தாலும் மெட்ரோ பணிக்காக பள்ளத்தை தோண்டிட்டாங்க. அதனால் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணத்தை நினச்சி பாருங்க, தேவையை நினச்சி பாருங்க, நிதியை ஒதுக்குங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருந்தார். ஸோ இவ்வளோ விரிவாக கடிதம் எழுதுனது நம்ம அண்ணாமலை அவர்கள் தான். அதனால் அண்ணாமலை அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று தான் இந்த மெட்ரோ பணிக்கான அனுமதியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பாஜகவினர் சொல்கிறாங்க.
அதில் பாஜக சொல்லுகின்ற இன்னொரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, ஒரு முதலமைச்சர் கிடையாது, ஒரு மத்திய அமைச்சர் கிடையாது, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த பிரதிநிதியும் கிடையாது, ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், அதுலேயும் தமிழகத்தில் இல்லை, இப்போ லண்டனில் இருக்கின்றார். ஸோ இப்படி எந்த விதமான அதிகாரமிக்க பதவியில் இல்லை என்றாலும் கூட தமிழக மக்களுடைய தேவை என்றால் முதலாவது ஆளாக களத்தில் இறங்கி மத்திய அரசாங்க கோரிக்கை வைத்து அதை வெற்றியும் பெற்றிருக்கின்றார் என்றால் சிறந்த ஆளுமையாக தலைவராக அண்ணாமலையை பார்க்கலாம். அதிகாரம் இருந்து பல நாளாக முட்டி மோதி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நிராகரிக்கப்பட்டு விட்டது பல கோரிக்கைகள். அவங்க அதாவது மாநில அரசாங்கமானது நம்முடைய மத்திய நிதி அமைச்சர்கிட்ட கூட கோரிக்கை வச்சாங்க, ரயில்வே மினிஸ்டர்கிட்ட கூட கோரிக்கை வச்சாங்க, சாலை போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட கூட கோரிக்கை வச்சாங்க. அத்தனை கோரிக்கைகளும் ஒட்டுமொத்தமாக கடந்த காலங்களில் நிராகரிக்கப்பட்டது. ஏன் நிராகரிக்கப்பட்டது? அவங்க அதிகார தோணியுடன் கேட்டாங்க, நான் மாநில அரசாங்கம், நீ மத்திய அரசாங்கம், உனக்கும் மக்கள் சேவையில் பங்கு இருக்குது, எனக்கும் மக்கள் சேவையில் பங்கு இருக்குது, வா ரெண்டு பேரும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகார தோணியில மத்திய மாநில அரசாங்கம் அப்படின்ற எண்ணத்தில் கேட்டாங்க. அதனால மத்திய மாநில அரசாங்கம் என்றால் அரசியலமைப்பு சட்டப்படி எல்லாம் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான், சட்டத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் செய்வோம். ஏற்கனவே வேண்டாம் என்று நீங்களே நிராகரித்திருக்கிறீங்க மத்திய அரசாங்கத்துடைய பணம். அப்படி இருக்கும்போது மீண்டும் எதற்காக வந்து மாநில அரசாங்கம் கேட்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் சட்டத்தின்படி அணுகுனாங்க. ஆனால் அண்ணாமலை மட்டும்தான் எந்தவித அதிகார தோணியும் இல்லாமல் மக்கள் படுகின்ற அவதியை அப்படியே எடுத்துக்காட்டி ஒரு நல்லரசு என்பது மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது தான். அதனால் ஈகோ பிரச்சனைலாம் வேண்டாம், மாநில அரசாங்கம் செய்யணுமா மத்திய அரசாங்கம் செய்யணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு. ஏன்னா அண்ணாமலை அவர்களே தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பார் கடந்த காலங்களில். என்ன குறிப்பிட்டிருப்பார் அப்படின்னா, மத்திய அரசாங்கமானது ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வருது, ஏகப்பட்ட நிதிகளை ஒதுக்குறது, அந்த திட்டங்களை முடிக்குது. அப்படி முடித்த பிறகு அத்தனையிலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஸ்டிக்கர் ஒட்டி கொள்கிறது, நாங்கள் தான் எல்லாத்தையும் செஞ்சோம் அப்படின்னு பெருமைப்படுத்திக் கொள்கிறது. இதில் மத்திய அரசாங்கத்துடைய பங்களிப்பு இருக்கின்ற விஷயத்தை அவங்க வெளியே சொல்கிறது கிடையாது. அதனால் பெருசாக கருதி கொள்ளாமல் பழி தூக்கி போட்டு மத்திய அரசாங்கத்தை கேவலப்படுத்துகின்ற விடயமாக திமுக செயல்பட்டாலும் தமிழக மக்களுடைய தேவை அறிஞ்சு நீங்கள் நிதி ஒதுக்கணும் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதில் தெளிவாகவே இன்னும் குறிப்பிட்டிருந்தார், நாம் மெட்ரோ பணிக்கு நிதி ஒதுக்காதது மாநில அரசாங்கம் வேண்டாம் என்று நிராகரித்து விட்ட விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, தமிழக மக்களை வஞ்சிக்கிறது, மெட்ரோ பணிக்கு பணம் தர வேண்டியது இருக்குது, ஆனால் பணம் தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் மத்திய அரசாங்கத்துடைய பணம் வேண்டாம் என்று அவங்க சொன்னதை வெளியே சொல்ல மாட்டாங்களே. அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் வேண்டாம், மக்களுக்கு போக்குவரத்து சிரமம் இருக்கிறது, நிறைய வாகனங்கள் பெருகி போய்விட்டது, சாலைகளும் குறுகி போய்விட்டது. அதனால் மாற்று போக்குவரத்து மட்டுமே வந்து சென்னை மக்களுக்கு வந்து பார்த்தா மகிழ்ச்சி அளிக்கும். அதனால் மெட்ரோ பணிகளை முடிக்கணும், நிதி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் மெட்ரோ பணிகளை விரைவுபடுத்துவதன் மூலமாக தொழில் நகரங்களை இணைக்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தெளிவாகவே குறிப்பிட்டு ஏன் தேவை, எதுக்கு தேவை என்பதை தெள்ள தெளிவாக சொன்னதுனால அண்ணாமலை அவர்களும் வந்து மோடியுடைய செல்ல பிள்ளையாக இருப்பதனாலும் அழகாக மெட்ரோ பணிக்கு அனுமதி அளிச்சிருக்கின்றாங்க. பாஜக காரங்க கொண்டாடுறாங்க. பார்த்துக்கையா, எங்களுக்கு ஓட்டு போடலையா, நீங்கள் யாருக்கோ ஓட்டு போட்டீங்கய்யா, பாஜக வேண்டாம் என்று நிராகரிச்சிங்கய்யா, மக்கள் விரோத சக்தின்னு சொன்னீங்கய்யா. ஆனால் அதுதான்யா இன்னைக்கு மக்கள் பிரதிநிதிகள் நீங்கள் தரலனா கூட பரவாயில்ல, தமிழக மக்கள் நலமாக இருந்தால் போதும் என்று சொல்லிட்டு 63,246 கோடி மதிப்பு கொண்ட மெட்ரோ பணியினுடைய இரண்டாம் கட்டம் செஞ்சுக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து அனுமதி அளிச்சிருக்காங்கய்யா. இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தை பார்க்க முடியுமா? இந்த மாதிரி ஆட்சியாளரை பார்க்க முடியுமா? இந்த மாதிரி மோடி அவர்களை பார்க்க முடியுமா? நம்மளுக்கு தான் ஓட்டு போடலையே, அவனுக்கு ஏன் செய்யணும் என்ற வஞ்சகம் இல்லாமல் தமிழக மக்களுடைய பேர் அன்பை பெற்று இங்கே ஒரு 10 எம்பிக்கள் போயிருந்தாங்கன்னா இன்னும் எவ்வளோ கிடைச்சிருக்கும். எம்பிக்கள் கொடுக்காத முன்னாடியே இவ்வளோ செய்கிறாங்களே அப்படின்னு பாஜகவினர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த 39 பேரும் பார்லிமெண்ட்டுக்கு போய் ஒன்றும் பண்ணலை. ஆனால் ஒருத்தர் கூட இல்லைனா கூட தமிழக மக்களுக்கு உரியது வந்து சேரும். ஆனால் பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே திட்டங்களுக்கு ஒரு ரூபா கூட இல்லை என்று அவதூறு பரப்புனீங்க. ஆனால் 6,000 கோடி ஒதுக்கி இருப்பதை நாங்கள் அதுக்கப்புறம் தான் சொன்னோம், வாய் மூடினீங்க. மெட்ரோ பணியானது மாநில அரசாங்கம் வந்து முழுசும் செஞ்சுக்குது, மத்திய அரசாங்கம் பங்களிப்பு இல்லை என்று சொல்லுகின்ற போதும் அவதூறு பரப்புனீங்க. ஆனால் எந்த அவதூறையும் பொருட்படுத்தாமல் இன்னைக்கு மக்கள் நலன் சார்ந்து சிந்திச்சு ஒதுக்கி இருக்குதுயா. இனிமே பாஜக இந்த மண்ணுக்கானது என்று புரிஞ்சுக்கிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்டார், மோடி அனுமதி அளிச்சிட்டாரு. ஸோ இனி தமிழக மக்களுக்கு விடிவு காலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். சரி, உங்களுடைய கருத்து இதை பற்றி என்னங்க? நன்றி நண்பர்களே.